இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 58. உண்மையான உண்ணா நோன்பு. பேரொலி எழுப்பி கூப்பிடு, நிறுத்திவிடாதே, எக்காளம் முழங்குவது போல் உன் குரலை உயர்த்து. என் மக்களுக்கு அவர்களின் கலக்கத்தையும் யாக்கோபின் குடும்பத்தாருக்கு அவர்களின் பாவத்தையும் எடுத்துக் கூறு. நேர்மையானவற்றை செய்யும் மக்களினம் போலும் தங்கள் கடவுளின் கட்டளையை கடைப்பிடிப்போர் போலும் நாள்தோறும் அவர்கள் என்னை தேடுகின்றார்கள். என் நெறிமுறைகளை பற்றிய அறிவை நாடுகின்றார்கள். நேர்மையான நீதி தீர்ப்புகளை என்னிடம் வேண்டுகின்றார்கள். கடவுளை அணுகி வர விழைகின்றார்கள். நாங்கள் நோன்பிருந்தோம், நீர் எங்களை நோக்காதது ஏன்? நாங்கள் எங்களை தாழ்த்தி கொண்டோம், நீர் எங்களை கவனியாதது ஏன் என்கிறார்கள். நீங்கள் நோன்பிருக்கும் நாளில் உங்கள் ஆதாயத்தையே நாடுகின்றீர்கள். உங்கள் வேலையாள்கள் யாவரையும் ஒடுக்குகின்றீர்கள். இதோ, வழக்காடவும் வீண் சண்டையிடவும் கொடுங்கையால் தாக்கவுமே நீங்கள் நோன்பிருக்கின்றீர்கள். இன்று போல் நீங்கள் உண்ணா நோன்பிருந்தால் உங்கள் குரல் உன்னதத்தில் கேட்கப்படாது. ஒருவர் தம்மை ஒடுக்கிக் கொள்ளும் நாளையா உண்ணா நோன்பின் நாளாக நான் தேர்ந்து கொள்வது? ஒருவர் நாணலை போல் தம் தலையை தாழ்த்தி சாக்கு உடையையும் சாம்பலையும் அணிந்து கொள்வதா எனக்கேற்ற நோன்பு? இதையா நீங்கள் நோன்பென்றும் ஆண்டவர்க்கு உகந்த நாளென்றும் அழைக்கின்றீர்கள்? கொடுமை தலைகளை அவிழ்ப்பதும் நுகத்தின் பிணையல்களை அறுப்பதும் ஒடுக்கப்பட்டோரை விடுதலை செய்து அனுப்புவதும் எவ்வகை நுகத்தையும் உடைப்பதுமன்றோ நான் தேர்ந்து கொள்ளும் நோன்பு? பசித்தோருக்கு உங்கள் உணவை பகிர்ந்து கொடுப்பதும் தங்க இடமில்லா வறியோரை உங்கள் இல்லத்திற்கு அழைத்து வருவதும் உடையற்றோரை காணும்போது அவர்களுக்கு உடுக்க கொடுப்பதும் உங்கள் இனத்தாரிடமிருந்து உங்களை மறைத்து கொள்ளாமல் இருப்பதுமன்றோ நான் விரும்பும் நோன்பு?
அப்பொழுது உன் ஒளி விடியல் போல் எழும். விரைவில் உனக்கு நலமான வாழ்வு துளிர்க்கும். உன் நேர்மை உனக்கு முன் செல்லும். ஆண்டவரின் மாட்சி உன்னை பின் சென்று காக்கும். அப்போது நீ ஆண்டவரிடம் மன்றாடுவாய், அவர் உனக்கு பதிலளிப்பார். நீ கூக்குரலிடுவாய், இதோ நான் என்று அவர் மறுமொழி தருவார். உன் நடுவிலிருந்து நுகத்தை அகற்றிவிட்டு பிறரை சுட்டிக்காட்டி குற்றஞ்சாட்டுவதையும் பிறர் பற்றி பொல்லாதன பேசுவதையும் நிறுத்திவிட்டு பசித்திருப்போருக்காக உன்னையே கையளித்து வறியோரின் தேவையை நிறைவு செய்வாயானால் இருள் நடுவே உன் ஒளி உதிக்கும், இருண்ட உன் நிலை பட்டப்பகல் போலாகும். ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார். வறண்ட சூழலில் உனக்கு நிறைவளிப்பார். உன் எலும்புகளை வலுப்படுத்துவார். நீயும் நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். பண்டை நாளிலிருந்து பாழடைந்து கிடப்பவற்றை உன் மக்கள் கட்டி எழுப்புவார்கள். தலைமுறை தலைமுறையாக உள்ள அடித்தளங்களின் மேல் நீ கட்டி எழுப்புவாய். தகர்ந்த மதிலை திரும்ப கட்டுபவன் என்றும் குடியிருப்பதற்கு தெருக்களை சீர்படுத்துபவன் என்றும் நீ பெயர் பெறுவாய். ஓய்வு நாளை கடைபிடிப்பதன் நற்பயன். ஓய்வு நாளின் முறைமைகளினின்று விலகி செல்லாது என் புனித நாளில் உன் விருப்பம் போல் செய்யாதிருந்து ஓய்வு நாளை மகிழ்வின் நாள் என்றும் ஆண்டவரின் மேன்மைமிகு புனித நாள் என்றும் சொல்லி அதற்கு மதிப்பு தந்து உன் சொந்த வழிகளில் செல்லவோ உன் சொந்த ஆதாயத்தை நாடவோ வெற்று பேச்சுகளை பேசவோ செய்யாதிருந்தால் அப்பொழுது ஆண்டவரில் நீ மகிழ்ச்சியுறுவாய், மகிழ்ச்சியை பெறுவாய். நானோ மண்ணுலகின் உயர்விடங்களில் உன்னை வலம் வரச் செய்வேன். உன் மூதாதையாம் யாக்கோபின் உரிமை சொத்தின் மூலம் உனக்கு உணவளிப்பேன். ஆண்டவரே இதை திருவாய் மலர்ந்து உரைத்தார். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 59.
மக்களின் பாவங்கள் கண்டிக்கப்படுதல். இதோ, உங்களை மீட்க வியலாதவாறு ஆண்டவரின் கை குறுகிவிடவில்லை. உங்கள் குரலை கேட்க முடியாதவாறு ஆண்டவரின் காது மந்தமாகிவிடவில்லை. உங்கள் தீச்செயல்களே உங்களுக்கும் உங்கள் கடவுளுக்கும் இடையே பிளவை உண்டாக்கியுள்ளன. உங்கள் பாவங்களே அவர் செவிசாய்க்காதவாறு அவரது முகத்தை உங்களுக்கு மறைத்துள்ளன. உங்கள் கைகள் இரத்த பலியால் கறைப்பட்டுள்ளன. உங்கள் விரல்கள் தீமையால் தீட்டுப்பட்டுள்ளன. உங்கள் உதடுகள் பொய்களை உதிர்க்கின்றன. உங்கள் நாக்கு தீயவற்றை முணுமுணுக்கின்றது. நீதியான வழக்கை தேடுவோர் எவருமில்லை. உண்மையுடன் வழக்காடுவோர் யாருமில்லை. வெறுமையான வாதங்கள் மீது நம்பிக்கை வைத்து பொய் பேசி வஞ்சனையை கருத்தரித்து தீமையை பெற்றெடுக்கின்றனர். நச்சுப்பாம்பின் முட்டைகளை அடை காக்கின்றார்கள். சிலந்தி பூச்சியின் வலையை பின்னுகின்றார்கள். பாம்பின் முட்டைகளை விழுங்குபவர் சாவார். உடைபடும் முட்டையிலிருந்து கட்டுவிரியன் வெளிவரும். சிலந்தியின் வலைகள் உடையாக பயன்படா. அவை பின்னியதை கொண்டு எவரும் தம்மை போர்த்தி கொள்ள மாட்டார். அவர்களின் செயல்கள் தீயன. அவர்களின் கையில் இருப்பன வன்முறை செயல்களே. அவர்களுடைய கால்கள் தீமை செய்ய விரைகின்றன. குற்றமற்ற இரத்தத்தை சிந்த அவர்கள் துடிக்கின்றார்கள். அவர்களின் எண்ணங்கள் தீயவை. அவர்களுடைய வழித்தடங்களில் கேடும் அழிவுமே உள்ளன. அமைதியின் வழியை அவர்கள் அறிய மாட்டார்கள். நீதியின் பாதையில் அவர்கள் நடக்க மாட்டார்கள். தாங்கள் செல்லும் பாதைகளை கோணலாக்கினார்கள். அவற்றில் நடப்பவர்கள் எவரும் அமைதியை அறிய மாட்டார்கள். மக்கள் தம் பாவங்களை அறிக்கையிடுதல். ஆதலால் நீதி எங்களுக்கு வெகு தொலைவில் உள்ளது. நேர்மை எங்களை நெருங்கி வரவில்லை. ஒளிக்கென காத்திருந்தோம், காரிருள்தான் கிட்டியது. விடியலை எதிர்பார்த்தோம், இருளிலேயே நடக்கின்றோம். பார்வையற்றோரை போல் சுவரை பிடித்து நாங்கள் தடவுகின்றோம். கண்ணில்லாதவனை போல் வழியில் தடுமாறுகின்றோம். மங்கிய பொழுதில் இடறுவது போல் நண்பகலிலும் இடறுகின்றோம். வலிமையுடையோர் நடுவே செத்தவர் போல் கிடக்கின்றோம்.
கரடிகளைப் போல் நாங்கள் யாவரும் உருமுகின்றோம். புறாக்களைப் போல் நாங்கள் பெருமூச்சுடன் விம்முகின்றோம். நீதிக்காக காத்திருக்கின்றோம், ஒன்றையும் காணவில்லை. மீட்பை எதிர்பார்த்திருக்கின்றோம், அது எங்களுக்கு தொலைவில் உள்ளது. உம் திருமுன் எங்கள் குற்றங்கள் பெருகியுள்ளன. எங்கள் பாவங்கள் எங்களுக்கு எதிராய் சான்று பகர்கின்றன. எங்கள் குற்றங்கள் எங்களோடுதான் இருக்கின்றன. எங்கள் தீச்செயல்களை நாங்களே அறிவோம். ஆண்டவருக்கு எதிராய் கிளர்ச்சி செய்து அவரை வஞ்சித்தோம். எங்கள் கடவுளை பின்பற்றாமல் அகன்று போனோம். ஒடுக்குவதையும் கிளர்ச்சி செய்வதையும் பற்றி நாங்கள் பேசினோம். பொய்யானவற்றை உள்ளத்தில் உருவாக்கி அவற்றை மொழிந்தோம். நீதி பின்தள்ளப்பட்டது, நேர்மை தொலைவில் நின்றது. பொதுவிடங்களில் வாய்மை நிலை குலைந்தது. உண்மைக்கு அங்கே இடமில்லை. உண்மை என்பதே இல்லாமற் போய்விட்டது. தீமையினின்று விலகியவர் கொள்ளையடிக்கப்படுகின்றார். ஆண்டவர் அதை கண்டார். அவர் பார்வையில் நீதியின்மை தீயதாய்ப்பட்டது. மக்களை மீட்க ஆண்டவரின் ஏற்பாடு. யாருமில்லை, இதில் தலையிட ஓர் ஆள்கூட இல்லை என்று கண்டு ஆண்டவர் திகைப்புற்றார். அவரது கையே அவருக்கு வெற்றி கொணர்ந்தது. அவரது நேர்மையே அவரை தாங்கி நின்றது. நேர்மையை அவர் மார்பு கவசமாய் அணிந்து கொண்டார். மீட்பை தலை சீராவாய் வைத்து கொண்டார். அநீதிக்கு பழி வாங்குதலை ஆடையாய் உடுத்தி கொண்டார். வைராக்கியத்தை மேலாடையாய் போர்த்தி கொண்டார். தம் பகைவரின் செயல்களுக்கு தக்க கைமாறு அளிப்பார். அவர்களிடம் தம் சீற்றத்தை காட்டுவார். தம் எதிரிகளுக்கு தக்க தண்டனை வழங்குவார். தீவு நாடுகளுக்கும் தகுந்த பதிலடி கொடுப்பார். மேலை நாட்டினர் ஆண்டவரின் பெயருக்கு அஞ்சுவர். கீழை நாட்டினர் அவரது மாட்சிக்கு முன் நடுங்குவர். ஆண்டவரின் பெருங்காற்று அடித்து வர ஓடிவரும் ஆறென அவர் வருவார். சீயோனுக்கு மீட்பராக அவர் வருவார். யாக்கோபின் குலத்தில் தீயது நின்று திரும்பியவரிடம் அவர் வருவார் என்கிறார் ஆண்டவர்.
அவர்களுடன் நான் செய்து கொள்ளும் உடன்படிக்கை இதுவே. உன்மேல் இருக்கும் என் ஆவியும் உன் வாயில் நான் வைத்துள்ள என் வார்த்தைகளும் உன் வாயினின்றும் உன் வழிமரபினர் வாயினின்றும் வழி வழி வரும் உன் தலைமுறையினர் வாயினின்றும் இன்றும் என்றென்றும் நீங்கிவிடா என்கிறார் ஆண்டவர். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 60. எருசலேமின் வருங்கால மேன்மை. எருசலேமே, எழுந்திரு, எழுந்து ஒளி வீசு, உன் ஒளி தோன்றியுள்ளது. ஆண்டவரின் மாட்சி உன்மேல் உதித்துள்ளது. இதோ, இருள் பூவுலகை மூடும், காரிருள் மக்களினங்களை கவ்வும். ஆண்டவரோ உன்மீது எழுந்தருள்வார், அவரது மாட்சி உன்மீது தோன்றும். பிறவினத்தார் உன் ஒளி நோக்கி வருவர், மன்னர் உன் விடியலின் ஒளி நோக்கி நடை போடுவர். உன் கண்களை உயர்த்தி உன்னை சுற்றிலும் பார், அவர்கள் அனைவரும் ஒருங்கே திரண்டு உன்னிடம் வருகின்றார்கள். தொலைவிலிருந்து உன் புதல்வர் வருவர், உன் புதல்வியர் தோளில் தூக்கி வரப்படுவர். அப்பொழுது நீ அதை கண்டு அகமகிழ்வாய், உன் இதயம் வியந்து விம்மும். கடலின் திரள் செல்வம் உன்னிடம் கொணரப்படும், பிறவினத்தாரின் சொத்துகள் உன்னை வந்தடையும். ஒட்டகங்களின் பெருந்திரள் உன்னை நிரப்பும். மிதியான், ஏப்பா ஆகியவற்றின் இளம் ஒட்டகங்களும் வந்து சேரும். சேபா நாட்டினர் யாவரும் பொன்னும் நறுமணப் பொருளும் ஏந்தி வருவர். அவர்கள் ஆண்டவரின் புகழை பறைசாற்றுவார்கள். கேதாரின் ஆட்டு மந்தைகள் அனைத்தும் உன்னிடம் ஒருங்கே சேர்க்கப்படும். நெபயோத்தின் கிடாய்கள் உனக்கு பணிவிடை செய்யும். எனக்கு உகந்தவையாக அவை என் பீடத்திற்கு வரும். இவ்வாறு மேன்மைமிகு என் இல்லத்தை நான் பெருமைப்படுத்துவேன். மேகங்கள் போலும் மாடங்களை நோக்கி பறந்து செல்லும் புறாக்கள் போலும் விரைந்து செல்லும் இவர்கள் யார்? தீவு நாடுகள் எனக்காக காத்திருக்கும். இஸ்ரவேலின் தூயவரும் உன் கடவுளுமான ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு உன் பிள்ளைகளை தொலைவிலிருந்து ஏற்றி வரவும், வெள்ளியையும் பொன்னையும் அவர்களுடன் எடுத்து வரவும் தர்சீசின் வணிக கப்பல்கள் முன்னணியில் நிற்கும். ஏனெனில் இஸ்ரவேலின் தூயவர் உனக்கு மேன்மையளித்துள்ளார்.
அந்நிய நாட்டவர் உன் மதிற்சுவரை கட்டி எழுப்புவர். அவர்களின் மன்னர் உனக்கு பணிவிடை செய்வர். ஏனெனில் சினமுற்று நான் உன்னை நொறுக்கினேன், கனிவுற்று நான் உனக்கு இரக்கங்காட்டியுள்ளேன். உன் வாயில்கள் எப்போதும் திறந்திருக்கும், இராப்பகலாய் அவை பூட்டப்படாதிருக்கும். பிறவினத்தாரின் செல்வம் உன்னிடம் கொண்டு வரப்படவும் அவர்களின் மன்னர் ஊர்வலமாய் அழைத்து வரப்படவும் அவை திறந்திருக்கும். உனக்கு பணிபுரியாத வேற்று நாடோ அரசோ அழிந்துவிடும், அவை முற்றிலும் பாழடைந்து போகும். லெபனோனின் மேன்மை உன்னை வந்து சேரும். என் திருத்தூயகத்தை சுற்றியுள்ள இடத்தை அழகுபடுத்த தேவதாரு, புன்னை, ஊசியிலை மரம் ஆகியவை கொண்டு வரப்படும். என் பாதங்களை தாங்கும் தளத்தை மேன்மைப்படுத்துவேன். உன்னை ஒடுக்கியவரின் புதல்வர் உன்னிடம் தலைவணங்கி வருவர். உன்னை அவமதித்தவர் அனைவரும் உன் காலடியில் பணிந்து வீழ்வர். ஆண்டவரின் நகர் என்றும் இஸ்ரயேலின் தூயவரது சீயோன் என்றும் உன்னை அவர்கள் அழைப்பார்கள். நீ கை நெகிழப்பட்டு வெறுத்து ஒதுக்கப்பட்டாய். உன் வழியே எவரும் பயணம் செய்யவில்லை. நானோ உன்னை என்றென்றும் பெருமைப்படுத்துவேன். தலைமுறைதோறும் மகிழ்ச்சிக்கு உரியவளாக்குவேன். பிறவினத்தாரின் பாலை நீ பருகுவாய், மன்னர்களின் செல்வங்களை நீ உறிஞ்சுவாய். ஆண்டவராகிய நானே உனக்கு விடுதலை அளிப்பவரெனவும் யாக்கோபின் வல்லவரே உன்னை மீட்பவரெனவும் நீ அறிந்து கொள்வாய். வெண்கலத்திற்கு பதிலாய் பொன்னையும், இரும்பிற்கு பதிலாய் வெள்ளியையும், மரத்திற்கு பதிலாய் வெண்கலத்தையும், கற்களுக்கு பதிலாய் இரும்பையும் கொண்டு வருவேன். உங்கள் கண்காணியாய் சமாதானத்தையும் உங்களை வேலை வாங்குமாறு நேர்மையையும் நியமிப்பேன். உன் நாட்டில் வன்முறை பற்றியும் உன் எல்லை பகுதிகளுக்குள் பாழாக்கலும் அழித்தலும் பற்றியும் இனி எந்த பேச்சும் எழாது. உன் மதில்களை விடுதலை என்றும் உன் வாயில்களை புகழ்ச்சி என்றும் அழைப்பாய். கதிரவன் உனக்கு இனி பகலில் ஒளி தர வேண்டாம், பால் நிலவும் உனக்கு ஒளி வீச வேண்டாம். ஆண்டவரே இனி உனக்கு முடிவில்லா பேரொளி.
உன் கடவுளே இனி உனக்கு மேன்மை. உன் கதிரவன் ஒருபோதும் மறையான். உன் நிலா இனி தேய்ந்து போகாள். ஆண்டவரே உனக்கு என்றுமுள்ள ஒளியாயிருப்பார். உன் கண்ணீரின் நாள்கள் ஒழிந்து போம். உன் மக்கள் அனைவரும் நேர்மையாளராயிருப்பர். அவர்கள் நாட்டை என்றென்றும் உரிமையாக்கிக் கொள்வார்கள். நான் மாட்சியடையுமாறு நட்ட மரக்கிளைகள் அவர்கள். என் கை வேலைப்பாடும் அவர்களே. அவர்களுள் சிறியவர் ஓர் ஆயிரமாய் பெருகுவர். அற்பரும் ஆற்றல் மிகு மக்களினமாவர். நானே ஆண்டவர். ஏற்ற காலத்தில் இதை நான் விரைவாய் செய்து முடிப்பேன். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 61. விடுதலை பற்றிய நற்செய்தி. ஆண்டவராகிய என் தலைவரின் ஆவி என்மேல் உளது. ஏனெனில் அவர் எனக்கு அருள்பொழிவு செய்துள்ளார். ஒடுக்கப்பட்டோருக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், உள்ளம் உடைந்தோரை குணப்படுத்தவும், சிறைப்பட்டோருக்கு விடுதலையை பறைசாற்றவும், கட்டுண்டோருக்கு விடிவை தெரிவிக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். ஆண்டவர் அருள் தரும் ஆண்டினை முழங்கவும், நம் கடவுள் அநீதியை பழிவாங்கும் நாளை அறிவிக்கவும், துயருற்று அழுவோருக்கு ஆறுதல் அளிக்கவும், சீயோனில் அழுவோருக்கு ஆவன செய்யவும், சாம்பலுக்கு பதிலாக அழகு மாலையை அணிவிக்கவும், புலம்பலுக்கு பதிலாக மகிழ்ச்சி தைலத்தை வழங்கவும், நலிவுற்ற நெஞ்சத்திற்கு பதிலாக புகழ் என்னும் ஆடையை கொடுக்கவும் என்னை அனுப்பியுள்ளார். நேர்மையின் தேவதாருகள் என்றும் தாம் மாட்சியுறுமாறு ஆண்டவர் நட்டவை என்றும் அவர்கள் பெயர் பெறுவார்கள். நெடுங்காலமாய் இடிந்து கிடந்தவற்றை அவர்கள் கட்டி எழுப்புவார்கள். முற்காலம் முதல் பாழாய் கிடந்தவற்றை நிலைநிறுத்துவார்கள். தலைமுறை தலைமுறையாக இடிந்து அழிந்து கிடந்த நகர்களை சீராக்குவார்கள். அந்நியர் உங்கள் மந்தையை மேய்த்து நிற்பர். வேற்று நாட்டு மக்கள் உங்கள் உழவராயும் திராட்சை தோட்ட பணியாளருமாயிருப்பர். நீங்களோ ஆண்டவரின் குருக்களென அழைக்கப்படுவீர்கள். நம் கடவுளின் திருப்பணியாளரென பெயர் பெறுவீர்கள். பிறவினத்தாரின் செல்வத்தை கொண்டு நீங்கள் உண்பீர்கள். அவர்களின் சொத்தில் நீங்கள் பெருமை பாராட்டுவீர்கள்.
அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். ஆதலால் நாட்டில் உங்கள் செல்வம் இருமடங்காகும். முடிவில்லா மகிழ்ச்சியும் உங்களுக்கு உரியதாகும். ஆண்டவராகிய நான் நீதியை விரும்புகின்றேன், கொள்ளையையும் குற்றத்தையும் வெறுக்கின்றேன். அவர்களது செயலுக்கேற்ற கைமாறு உண்மையாகவே வழங்குவேன். அவர்களுடன் முடிவில்லா உடன்படிக்கை செய்து கொள்வேன். அவர்களுடைய வழிமரபினர் பிறவினத்தாரிடையேயும் அவர்களுடைய வழித்தோன்றல்கள் மக்களினங்கள் நடுவிலும் புகழடைவார்கள். அவர்களை காண்பவர் யாவரும் ஆண்டவரின் ஆசி பெற்ற வழிமரபென அவர்களை ஏற்றுக்கொள்வர். ஆண்டவரில் நான் பெருமகிழ்ச்சி அடைவேன். என் கடவுளில் என் உள்ளம் பூரிப்படையும். மலர் மாலை அணிந்த மணமகன் போலும் நகைகளால் அழகுபடுத்தப்பட்ட மணமகள் போலும் விடுதலை என்னும் உடைகளை அவர் எனக்கு உடுத்தினார். நேர்மை என்னும் ஆடையை அவர் எனக்கு அணிவித்தார். நிலம் முளைகளை துளிர்க்க செய்வது போலும் தோட்டம் விதைகளை முளைக்கச் செய்வது போலும் ஆண்டவராகிய என் தலைவர் பிறவினத்தார் பார்வையில் நேர்மையும் புகழ்ச்சியும் துளிர்த்தெழச் செய்வார். இறைவாக்கினர் எசாயா நூல் அதிகாரம் 62. முன்னிருந்த நன்னிலைக்கு சீயோன் திரும்புதல். சீயோனின் வெற்றி வைகறை ஒளியெனவும் அதன் மீட்பு சுடர் விளக்கெனவும் வெளிப்படும் வரை அதனை முன்னிட்டு நான் மௌனமாயிரேன். எருசலேம் பொருட்டு செயலற்று அமைதியாயிரேன். பிறவினத்தார் உன் வெற்றியை காண்பர், மன்னர் யாவரும் உன் மேன்மையை பார்ப்பர். ஆண்டவர் தம் நாவினால் சூட்டும் புது பெயரால் நீ அழைக்கப்படுவாய். ஆண்டவரின் கையில் நீ அழகிய மணிமுடியாக திகழ்வாய். உன் கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் விளங்குவாய். கைவிடப்பட்டவள் என இனி நீ பெயர் பெற மாட்டாய். பாழ்பட்டது என உன் நாடு இனி அழைக்கப்படாது. நீ எப்சிபா என அழைக்கப்படுவாய். உன் நாடு பெயுலா என பெயர் பெறும்.
ஏனெனில் ஆண்டவர் உன்னை விரும்புகின்றார். உன் நாடு அவருக்கு வாழ்க்கைப்படும். இளைஞன் கன்னி பெண்ணை மணப்பது போல் உன்னை எழுப்பியவர் உன்னை மணந்து கொள்வார். மணமகன் மணமகனில் மகிழ்வது போலும் உன் கடவுள் உன்னில் மகிழ்வார். எருசலேமே, உன் மதில்கள் மேல் காவலரை நிறுத்தியுள்ளேன். ராப்பகலாய் ஒருபோதும் அவர்கள் அமைதியாயிரார். ஆண்டவரின் கவனத்தை ஈர்ப்போரே, நொடி பொழுதும் அமைதியாயிராதீர். எருசலேமை அவர் நிலைநாட்டி பூ உலகில் அது புகழ் பெறும் வரை அவரை ஓய்வெடுக்க விடாதீர். ஆண்டவர் தம் வலக்கையின் மேலும் வலிமைமிகு புயத்தின் மேலும் ஆணையிட்டு கூறியது: உன் தானியத்தை இனி நான் உன் பகைவருக்கு உணவாக கொடுக்க மாட்டேன். உன் உழைப்பால் கிடைத்த திராட்சை ரசத்தை வேற்றின மக்கள் பருக மாட்டார்கள். அறுவடை செய்தோரே அதை உண்டு ஆண்டவரை போற்றுவர். பழம் பறித்தோரே என் தூயக முற்றங்களில் ரசம் பருகுவர். செல்லுங்கள், வாயில்கள் வழியாய் கடந்து செல்லுங்கள். மக்கள் வருவதற்கு பாதையை தயார் செய்யுங்கள். அமையுங்கள், நெடுஞ்சாலையை சீராக அமையுங்கள். கற்களை அகற்றுங்கள். மக்களினங்கள் முன் கொடியை தூக்கி பிடியுங்கள். உலகின் கடைகோடி வரை ஆண்டவர் பறைசாற்றியது. மகள் சீயோனிடம் சொல்லுங்கள், இதோ உன் மீட்பர் வருகின்றார். அவரது வெற்றி பரிசு அவருடன் உள்ளது. அவரது செயலின் பயன் அவர் முன்னே உள்ளது. புனித மக்களினம் எனவும் ஆண்டவரால் விடுதலை அடைந்தவர்கள் எனவும் அவர்கள் அழைக்கப்படுவார்கள். நீயோ தேடிக் கொள்ளப்பட்டவள் எனவும் கைவிடப்படாத நகர் எனவும் பெயர் பெறுவாய்.